திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பாடக மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
தில்லை மந்தினுள் ஆடி போற்றி.
இந்தனக்காரமுது ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுக்கெல்லாம் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தெய்வீக சித்தாந்த இலக்கிய மன்றத்தின் சார்பில் இன்றைய தினம் நம்முடைய மன்றத்தினுடைய நானூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது மாதாந்திர வழிபாடு அருமையான இந்த திருத்தலத்திலே நிறைவேறி இருக்கிறது. இந்த தலம் ஒரு பழமையான தலம், ஆனால் பாடல் தலம் இல்லை இது. ஆனாலும் நம்முடைய பாடல் பெற்ற தலங்களிலே தொண்டநாட்டு தலங்களில் ஒன்றாக முப்பத்தி ரெண்டு தலங்கள் ஒன்றாக விளங்குகிற திருவெண்பாக்கம் தலம் எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப அருமையான பதிகம். சுந்தரருக்கு ஊன்றுகோல் கொடுத்து உள்ளே இருக்கிற போடா அப்படின்னு சொன்ன தலம், பிழையுள்ளன பொறுத்திடுவர் என்று அந்த அருமையான இந்த பாடல் ரொம்ப உருக்கமான பாடல்.
பிழையுள்ளன பொறுத்து என்று. அப்படி நிற்க வச்சிருங்க ஐயா. ஐயா.
அந்த பாடல் பெற்ற தலம் திருவெண்பாக்கம். அந்த திருவெண்பாக்கம் தலம் பழைய காலத்துல தலம் அப்படியே இருந்தது.
எடுத்துட்டு ஐயா பேசி முடிச்ச உடனே கட் பண்ணிட்டு கவர் கழட்டிட்டு வச்சிரு, ஓகேவா?
ஆனால் நம்முடைய விடுதலை, இந்தியா விடுதலை பெற்ற பின்னாலே அது ஒரு பெரிய அணை கட்ட வேண்டும் என்று சத்தியசாகர் சத்தியமூர்த்தி சாகர் அணை கட்டுவதற்காக அந்த இடத்தை சுற்றி அணை அமைத்தார்கள்.
ம்.
அப்படி அணை அமைக்கிற போது அந்த வெண்பாக்கம் கோயில் அந்த அணைக்குள்ளே வந்துட்டது. ஆனால் அன்றைக்கு இருந்த சான்றோர்கள் பெரியவர்கள் யாரும் அதை பெரிய போராட்டம் பண்ணி அதை நிறுத்தியிருக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சம்.
ஆனால் அந்த மாதிரி நிறுத்தலை. அதனால அது என்ன ஆச்சு, அணைக்குள்ளே இருந்தது. அணைக்குள்ளே போனதுனால அந்த மூர்த்தி மூல மூர்த்தியை கொண்டாந்து இந்த தளத்தில் வச்சாங்க. இங்கே முருகன் சந்நிதிக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த மூர்த்தி தான் அங்கே இருந்த பழமையான மூர்த்தி. அதுக்கப்புறம் கோயிலிருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. அது சில மூர்த்திகள் தான் அங்கே எல்லாமே சாமியும் அம்மையும் இங்கே கொண்டு வந்துட்டாங்க. மின்னொளி அம்மையும் ஊன்றீஸ்வரரும் இங்கே இருக்கிறவங்க தான் மூலவர். அதுக்கப்புறம் ரொம்ப காலம் கழித்து அந்த கோயில் அப்படியே தண்ணிலேயே அப்படியே மிதந்து மிதந்து ஒரு காலத்தில் அது கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றி போன நிலையில நம்முடைய அருட்குருநாதர் அழகரடிகளார் அவர்கள் அந்த தலத்தையே சென்று வழிபாடு செய்ய வேண்டும் என்று பலகால் தவம் இருந்தார்கள். அதன் பயனாக ஒரு முறை வற்றி போச்சு. அப்போ வற்றி போன போது ஒரு நூறு நூற்றி ஐம்பது அன்பர்களோடு அவர்கள் அந்த ஒரு தலத்திற்கு மட்டும் தலப்பயணமாக சென்று அந்த தலத்தில் உள்ளே அந்த கோயில் அப்படியே இருந்த சிதையாமல் அப்படியே இருந்த காலம் அது. அதை பற்றி என்னுடைய தந்தையார் அந்த வழிபாட்டு நடந்ததை பற்றி முல்லைக்கொடி என்ற பத்திரிகையில் அடிகளார் நடத்திய அந்த பத்திரிகையில் அந்த வெண்பாக்கத்தை பற்றி அருமையான ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அந்த தலம் அப்போ தலம் முழுமையாகுது, உள்ள சாமி இல்லை. அதுக்கு என்னுடைய தந்தையார் அந்த கட்டுரையில சொன்னார், ஏன் சாமி உள்ளே இல்லை?
அந்த கோயில் அமைந்தது ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி, சுந்தரருடைய காலம். ஏன் அந்த கோயில் உள்ள என்னன்னா, ஒரு சிவனடியார் அந்த உள்ள போய், சாமி இருக்கிறியா, எனக்கு கண்ணு தெரியலப்பா, ஊன்றுகோலாவது ஒன்று குடு என்று கேட்டு வந்துகிறார்.
மாமா ம்.
சாமி என்ன சொல்லியிருக்கணும், சுந்தரா வா, உனக்கு கண் வரும், இந்தா முதல்ல கொம்பு வச்சுக்கன்னு சொல்லிருக்கணும். எல்லாம் ஊன்றுகோல் இப்படி சொயட்டி போட்டு ஊன்றுகோல் ஒன்றருளி உளோம் போகீர், எல்லாம் உள்ள இருக்கிற நீ போயா அப்படின்னு சொல்லி கோபமா தூக்கி போட்டாராம்.
லோ லோன் ஆ.
அந்த கோயிலில் போனீங்கன்னா, இப்போ இருக்கிற கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த நந்தியினுடைய இந்த கா இது பக்கம் உடஞ்சிருக்கும், ஒரு பக்கம் கொம்பு உடஞ்சிருக்கும்.
காது கொம்பு வந்து
அந்த ஊன்றுகோலை சாமி உள்ளேருந்து இப்படி தூக்கி வீசினாராம். அது கம்பி நந்தியனுடைய கொம்புல பட்டு கொம்பு உடஞ்சி அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கின்னு ஊன்றித்து கொண்டே பல தலங்களுக்கு வந்து கடைசியாக அவர் அப்படியே தலமாக போகிற போது கச்சி ஏகம்பம் போனார். அங்கே தான் கண் கொடுத்தார், இடக்கண் கொடுத்தார். அம்மை தலம், அதனால இடக்கண் அம்மைக்கு அருள் செய்த அம்மைக்கு தலம், அதனால அம்மைக்கு வந்து உள்ளது இடது பாகம், அதனால இடது கண்ணை கொடுத்தாராம். அப்போ எங்கள் அப்பா அந்த கட்டுரையில் எழுதியிருந்தார், இந்த மாதிரி சிவனடியார் ஒருவரை சிவனே கோபப்படுத்தி தண்டனை கொடுத்தாலும் அந்த சிவனுக்கும் ஒரு நாள் தண்டனை கிடைக்கும் என்பதை ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னாலே நான் உள்ளே இருக்கிறேன் நீ தானே சொன்னேன், இன்னைக்கு நீயே உள்ளே இல்லைன்னு வெளியில துரத்தி வச்சுட்டாங்க சாமியை அப்படின்னு எங்கள் அப்பா எழுதியிருந்தார். அதனால சிவனடியாரை மனம் நோகும்படி யாரும் எப்போதும் செய்யக்கூடாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது சிவனாகவே இருந்தாலும் சிவனடியார் உளம் நோகும்படி சொன்னால் அவருக்கு கூட அந்த தண்டனை உண்டு என்பதை பெருமானே உணர்த்தி காட்டினார் என்று அந்த கட்டுரை முடித்திருப்பார். அப்படி அந்த தலம் பின்னால அதுவும் செதஞ்சு போய் ஒண்ணுமில்ல போயிடுச்சு. இப்போ வன்னி வத்தனா கூட கோயில் இருக்காது, சுத்தமாக செதஞ்சு போச்சு. அந்த கோயில் இருக்கிற சாமியை கொண்டாந்து இங்கே வச்சாங்க, மூலவர் மட்டும். மற்ற சாமிகள்லாம் வெளியில வச்சிருந்தாங்க. நீண்ட நாளாக அந்த இடத்துல திருவெண்பாக்கத்துல ஒரு கோயில் அமைய வேண்டும், அந்த வெண்பாக்கம் என்ற பாடல் தலம் இருக்கிறது, அந்த தலத்துல ஒரு கோயில் அமைய வேண்டும் என்று ரொம்ப விரும்பியவர். உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்குமான்னு தெரியல, வயதானவங்களுக்கு யாராவது தெரிஞ்சா தெரிஞ்சிருக்கலாம். இந்த எக் எழும்பூர்ல மினர்வா டிட்டோரியல்னு ஒரு கல்லூரி இருந்தது. மினர்வா டிட்டோரியல் அப்படி ஒரு டிட்டோரியல் காலேஜ். பள்ளிக்கூடம் படிக்கிறவங்க, எஸ்எல்சி படிக்கிறவங்க, அப்போல்லாம் எஸ்எஸ்எல்சி இருந்தது, கல்லூரி படிக்கிறவங்களாம் அங்கே வந்து டிட்டோரியலில் போய் படிப்பாங்க. அது தனியார் வந்து பயிற்சி மையம். அந்த நடத்தினவர் ஏ என் பரசுராமன் என்று ஒரு அன்பர். அவர் கால் ஊனமுடையவர், சக்கர நாற்கால் தான் வருவார். அவர் வீட்டுக்கு போய் அப்பா கூட நான் அவரை பார்த்துருக்கிறேன். ஏன் எங்கள் அப்பா அங்கே கூட்டம் போனார்னா, அந்த கோயில் அவர் தான் கட்டினார். அப்போ இருக்கிற அரசாங்கம் கிட்ட அவர் வந்து அனுமதி வாங்கி, உள்ளகிற கோயிலை தான் தண்ணியில் விட்டுட்டீங்க, வெளியிலையாவது கோயில் கட்டுறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு அரசாங்கத்திட்ட போராடி கேட்டு அந்த ஏஎன் பரசுராமன், இத்தனைக்கும் அவர் வைணவர், பேரே பாருங்க பரசுராமன் வச்சிருக்காரு, அவர் தான் அந்த கோயிலை அமைத்தார். அதுக்கப்புறம் பின்னால குடமுழுக்கெல்லாம் பண்ணி இப்போ இருக்கிற நாம போய் வழிபாடு செய்கிற அந்த மூர்த்தமெல்லாம் பின்னாடி உள்ள இருக்கிற மூர்த்தமெல்லாம் பிற்காலத்தில் வைத்தது தான். ஆனால் மூலவர் இந்த தலத்து தான் இருக்கிறார். அதனால இந்த தலம் நமக்கு சென்னையில் இருக்கிற பாடல் பெற்ற தலம் இல்லை என்று சொன்னாலும் கூட பாடல் பெற்ற தலத்துக்கு இணையாக வைத்து போற்றப்படக்கூடியது. ஆனால் இங்கே அப்போ கொண்டாந்து ஏதோ ஒரு மூலையில் வச்சுட்டாங்க. இப்போ திருப்பணி பண்ணுற காலத்தில் அதை ஒரு தனி சந்நிதியாக வச்சு அங்கே எதிரில் தெற்கு நோக்கி அம்பாளை வச்சு சாமியை கிழக்கு நோக்கி வச்சு பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த உணர்வு யாருக்கும் இங்கே வரல.
இங்கே குருந்தீஸ்வரர்னு பின்னால் ஒரு இது வச்சாங்க. அந்த இடத்துல கூட வச்சிருக்கலாம் சாமியை. அங்கே ஊன்றீஸ்வரர் வச்சு இது ஊன்றீஸ்வரர் சன்னிதி வச்சு எதிரில் மின்னொளி அம்மை தெற்கு நோக்கி வச்சா ரொம்ப அழகாக இருந்திருக்கும். ஆனால் இங்கே எல்லோரும் தீர்த்த விடுற மாதிரி இருக்கட்டும்னு இங்கே ஒரு மண்டபம் கட்டி வச்சுட்டாங்க. ஆனால் அந்த மூர்த்தியை இங்கே வச்சிருக்கலான்ற உணர்வு யாருக்கும் தோணலை. இது சொல்றதற்கு ஆள் இல்லை. அது மாதிரி அந்த ஊன்றீஸ்வரர் தலத்துக்கு பெருமான் இங்கே தான் எழுந்தருளியிருக்கிறார். ஆனால் இது பாடல் தலத்துக்கு நிகராக போற்றப்படக்கூடிய தலம். அருமையான இந்த தலத்தில் நாம் வந்து இங்கே வழிபாடு செய்திருக்கிறோம். இந்த மரம் புரசை, ஒரு காலத்தில் இது முன்னா புரச மரம் இருந்த காலம். இந்த இடத்துல தான் முதல் முதல்ல இங்கே கங்காதீஸ்வரர் பெருமானை எழுந்தருளை செய்து வணங்கிய இடம். பின்னால் தான் இந்த கோயில் அமைந்தது. ஆனால் இந்த புரச மரத்தை பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த தலத்தில் வந்து நாம் இன்றைக்கு வழிபாடு செய்திருக்கிறோம். இது பாடல் தலத்துக்கு நிகராக இருப்பதனாலும் ஊன்றீஸ்வர பெருமான் இங்கே வந்து குடிகொண்டு இங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருப்பதனாலும் மின்னொளி அம்மை உடனாயே ஊன்றீஸ்வர பெருமானுடைய திருவருளை நினைந்து அந்த பதிகத்தை நாம் இப்பொழுது பாராயணம் செய்துவிட்டு வழக்கம் போல நம்முடைய திருவருட்பயனை நம்முடைய பழ பிரபாகரன் அவர்கள் உரையாற்ற வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு இடையில ஒரு செய்தி, நம்முடைய ஒளி இதழ் என்று ஒரு இதழ் தொடங்கியிருக்கிறோம். நம்முடைய விழுப்புரம் இங்கு இருப்பார் சார். இந்த விழுப்புரத்துல எம்பிரான் மாணிக்க வாசகர் திருக்கூட்ட அறக்கட்டளை என்று ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள்.